Hi friends, welcome to J J Kitchen Foods. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைப்பீங்க என்னடா ஜேஜே கிச்சன் ஃபுட்ஸில் வீடியோ திடீர்னு வந்திருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. அவன் ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால எல்லார் வீட்லேயுமே சூப்பராக நீங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. எங்கள் வீதிக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் வச்சு பசங்க எல்லாருமே சேர்ந்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்றாங்க. அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அண்ணாவையும். அதனால் அண்ணாவும் போயிட்டு சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்மளோட சப்ஸ்கிரைபரு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எனக்கு தெரியாது போனதெல்லாம். அண்ணா போயிட்டு வந்தாங்க. நான் வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு பாப்பா இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால ஏதாவது கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு சரி நம்ம வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுப்போம், பாப்பா வீட்டில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்தாங்க, என்னப்பா பண்ணுற அப்படின்னாங்க. நான் வந்து கொழுக்கட்டைக்கு மாவு பிசைறீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இருப்பா வீடியோ எடுக்கலை அப்படின்னாங்க. ஆ போங்க நீங்கள் வேறு, நம்மளே போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க, நம்மளே மறந்துருப்பாங்க அப்படின்னு. இல்லை இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறக்க மாட்டாங்க, நீங்கள் போட்டிங்கன்னா பார்ப்பாங்கப்பா அப்படின்னாங்க. நீங்கள் பார்ப்பீங்கிற நம்பிக்கையில் நாங்களும் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். எனக்கு என்ன டைம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பாப்பா ஸ்கூலுக்கு போகிறாளா, எட்டு மணிக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி நம்மளே வீடியோ எடுக்க டைம் பற்ற மாட்டேது. வீடியோ எடுத்து எடுத்து நம்ம செய்யும்போது டயம் ஆயிடுது, ஒன்று செல்லு ஈரமாயிடுது, ரெண்டாவது விழுந்துருமோன்னு பயம் வேறு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவே எடுக்கிறதில்ல. நம்ம கேமராமேன் இல்லைங்க, அதனால். அதுக்கப்புறம் கொழுக்கட்டைக்கு நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை தூவிட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கலுக்கு பொங்கல் வந்து நான் அரிசி பச்சரிசி அதுக்குள்ளே பாசி பயிறு போட்டு பச்சை பயிறு போட்டு பச்சை பயிரில் பாசி பருப்பு போட்டு ஊற வச்சு நான் வந்து பொங்கல் குக்கர்லேன்னு வந்து விசில் ஒரு ஏழு டு எஸ் எட்டு விசில் கொஞ்சமாக பாப்பாக்காக, பாப்பா பொங்கல்னால் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து அதில் வந்து ரெடி பண்ணி குக்கரில் விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் வெல்லம் அதுக்குரிய ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொங்கல் வந்து எல்லோரும் பொங்கல் சட்டியில் தான் வைப்பாங்க, பொங்கல் பானையில். நம்ம வந்து சும்மா கொஞ்சமாக பாப்பாக்காக செய்யும்போது நான் வந்து குக்கரில் வச்சுட்டு செய்வோம். கொஞ்சம் பொங்கல் வச்சுட்டு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி இதெல்லாம் ரெடி பண்ணலான்னு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க வந்து நான் செஞ்சதை அப்பப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது கூடயே வந்து திராட்சை முந்திரி எல்லாமே வறுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி. சிம்பிளாக இது பானையில் வச்சு ரொம்ப நேரம் ஆகிறதில்ல. நமக்கு டக்குன்னு விசில் விட்டோமா மிக்ஸ் பண்ணோமா பொங்கல் ரெடிங்க, அவ்வளோதாங்க. நம்ம சாப்பிட்றது எப்படி சாப்பிட்டா என்ன, எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சரி அரிசி மாவு கொஞ்சம் ராகி மாவு இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் ராகியில் செஞ்சதில்லை, சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு அதுலேயும் சுடு தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக உப்பு போட்டு உங்களுக்கு சாப்பிட்ட வேணால் லேசாக சோடா மாவு இஷ்டம்னா சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றினாவே நல்லா சாஃப்டாக வந்துடும்.
அதுக்கப்புறம் இதையும் நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நான் கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா சூப்பராக மென்று சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நம்ம வெல்லம், நான் வந்து பொங்கலுக்கு வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது கூடயே வந்து சர்க்கரையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி
ஏன்னா அது வந்து தூசியெல்லாம் இருக்கும் சர்க்கரையில்.
ரொம்பவே
பார்த்திங்கன்னா வெல்லத்துலேயும் தூசி இருக்கும், சர்க்கரையிலையும் தூசி இருக்கும், நாட்டு சர்க்கரையில். இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வீடியோவே போட முடிய மாட்டேதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்லாம் நான் போட்டுட்டு இருந்தேன், நானே எடுத்து நானே பாப்பா ஒம்பது மணி ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் டைம் இருக்கும். இப்போ எட்டு மணிக்கேனா நம்ம ஏழு மணிக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தலை சீவிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரணுமா, அதுக்கப்புறம் கடைக்கு போகணுங்களா.
சரியா?
அதனால் டைமே எனக்கு இருக்கிறதில்ல.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன்.
நான் காலையில் நான் கிச்சன் வீடியோ எடுக்கிறதில்ல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் ஷாப் வீடியோ வேணால் போடலாங்க. ட்ரெஸ் எல்லாம் இருக்குது நம்ம கடையில், அதனால் அந்த வீடியோலாம் போடலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நான் வந்து துணியெல்லாம் எடுத்து நான் போடுறேன். இப்போ வந்து சர்க்கரை பாகில் வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க. இது கூட நான் நிலக்கடல பருப்பு, வறுத்த கடல பருப்பு மிக்சியில் போட்டு இதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா nighties, inner wear, inskirt item, tops item, leggings, shawl எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் அக்கா வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவு போடுறேன். அது மாதிரி நான் முடிஞ்ச அளவு நான் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணித்தரேங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகி மாவு, நான் வந்து ராகி மாவு கொழுக்கட்டைக்கு அச்செல்லாம் வச்சுருந்தேங்க. அச்சு பெயிண்டிங் பண்ணப்போ எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால் அச்சை தேடி பார்த்தே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணேன், கவர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் தடவிட்டு அச்சு இல்லாதவங்க இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து ரெடி பண்ணேன். அழகாக இந்த மாதிரி வச்சு தட்டை வச்சு மேலே அமுக்கிட்டோம்னா சூப்பராக வந்துடுங்க ரவுண்டாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மடக்கி எடுத்துகிட்டு ஃபோக்ஸ் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம இப்படி சேவ் பண்ணோம்னா இந்த பக்கம் எதுவுமே மெல்ட் ஆகி வராது. எங்களுக்கு வந்து இந்த சர்க்கரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அழகாக வெளியே மெல்ட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட செம்மையாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டேன். நான் கொழுக்கட்டை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர், என் புள்ள எல்லாருமே வந்து உட்காந்துக்கிட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சேவ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த வெங்காயம் மாதிரி இருக்கலாம் எங்கள் பாப்பா தான் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. பரவாயில்லடா, நீ எப்படி உனக்கு வருதோ அது மாதிரி செஞ்சு கொடுறா. ஏன்னா பிள்ளைங்களும் கற்றுக்கணும்ல, எப்படி வைக்கணும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால நான் வந்து என் பாப்பா அவளுக்கு என்ன வேணுமோ அவளுக்கு தேவையானது சூப்பராக செய்வாங்க, நல்லா செய்வாள். அழகாக ரெடி பண்ணி கொடுத்துச்சு. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்கடா, உள்ள சுருணத்தை வச்சு எப்படி வேணாலும் பிடிச்சி கொடுங்கடா, வேக வச்சா நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் டிசைன் டிசைனாக கொழுக்கட்டை பிடிச்சி சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செம்மையாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. ராகி கொழுக்கட்டை பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே பொங்கலும் வச்சுருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், செம்மையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதுமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. அப்படியே இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.